நேற்று நடைப்பயிற்சிக்காக பெரியார் நகர் சென்று ஜவஹர் நகர் வழியாக அகரம் திருவிக்கா நகர் வழியாக எனது வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன். வரும் வழியில், அதாவது ஜகவர் ஜவஹர் நகரில் ஒருவர் நிறுத்தினார். உங்களிடம் சற்று பேச வேண்டுமா, பேச முடியுமா என்று கேட்டார். ஓ, பேசலாமே, என்ன விஷயம் என்று கேட்டேன். ஹெச்டிஎஃப்சி பேங்க் என்று ஆரம்பித்தார். ஹெச்டிஎஃப்சி பேங்க் பற்றி எனக்கு தெரியும், என்கிட்ட கார்டெல்லாம் வச்சுருந்தேன், இப்போல்லாம் அதெல்லாம் விட்டுட்டேன். இல்லை, நான் அதை பற்றி சொல்லலை, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி சொல்ல போகிறீங்களா? அதுவும் இல்லை. அப்போ என்ன தான் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். அதாவது அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து அவங்க ஷேர் மார்க்கெட்லேயும் இருக்காங்க. அது பற்றி அந்த பங்கு வர்த்தகம் பற்றித்தான் அவர் பேசுவதற்காக நினைத்தார். நான் சொன்னேன், அங்கே பங்கு வர்த்தகத்தில் நான் ஆன்லைனில் இருந்திருக்கிறேன். அதில் எனக்கு லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. சிலர் லாபம் இருக்கலாம், சிலருக்கு நஷ்டம் இருக்கலாம். அதில் எனக்கு அது ஆர்வம் இல்லை. அதுபோல ரம்மி ரம்மி விளையாட்டில் இன்றளவும் நமது விளம்பரம் வந்து கொண்டே இருக்கிறது. தடை செய்து விட்டாலும் அது ஆன்லைனில் வந்து கொண்டே இருக்கிறது. பலர் அதில் ஈடுபட்டு அவர்கள் பணத்தை இழந்து தற்கொலையும் கொண்டுள்ளார்கள். இதையெல்லாம் அவரிடம் சொன்னேன். நீங்கள் சொல்வது சரிதான், நீங்கள் யார் என்று கேட்டபொழுது நான் ஒரு வழிப்போக்கன் என்று சொன்னேன். வழிப்போக்கன் என்றால் நாங்களும் வழிப்போக்கன் தான் என்று சொன்னார். நீங்கள் சொல்கின்ற வழிப்போக்கன் வேற, நான் சொல்கின்ற வழிப்போக்கன் வேறு. நான் சென்ற திசையெல்லாம் போய்கொண்டே இருப்பேன். இதுதான் என்ற இலக்கு இல்லை. எங்கெல்லாம் பாதை இருக்கிறதோ அந்த பாதை வழியாக போய்கொண்டே இருப்பேன். இப்படி நான் இந்தியாவை இந்தியா முழுவதும் சுற்றி வந்துள்ளேன். இந்தியாவிற்கு அயல்நாட்டிலும் சென்று எங்கெங்கே நான் போக வேண்டும் என்று நினைக்கிறேனோ அங்கெல்லாம் நான் சென்று வந்துள்ளேன். நான் ஒரு வழிப்போக்கன்தான். எனக்கு எங்கெங்கெல்லாம் வழி இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று விடுவேன். பொருளாதாரம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, இதுவரை இல்லை, இனிமேலும் இருக்குமா என்று தெரியாது. அதனால்தான் நான் ஒரு வழிப்போக்கன் என்று சொன்னேன் என்றேன். நீங்கள் சொல்வது சரிதான் என்று எங்களுடைய உரையாடல் முடிந்தது. வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். நான் ஒரு வழிப்போக்கன்தான். பல இடத்தில் என்னை யாராவது நீ யார் என்று கேட்டால், உன் சாதி என்ன என்று கேட்டால் கேட்கிறார்கள் இன்னமும் மடையர்கள். அவனெல்லாம் பீத்திங்கிறானான்னு எனக்கு தெரியவில்லை. இன்னமும் சிலர் கேட்கிறார்கள், உன் சாதி என்ன, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்ன என்று இன்னும் கேட்கிறார்கள். அதலினால் இது ஏற்புடையதாக இல்லை. எனவே நான் ஒரு வழிப்போக்கன்தான். யார் எப்பொழுது கேட்டாலும் சொல்வேன். இன்று கூட இந்த வழிதான் என்று இல்லாமல் இன்று ஒரு வழி, நேற்று ஒரு வழி, போன வாரம் வேறு வழி, இப்படி பல வழியில் நான் சென்று வருவது உண்டு. இது மட்டுமல்ல, சென்னை மட்டுமல்ல, எந்த ஊர் சென்றாலும் நான் எங்கெங்கெல்லாம் பாதை இருக்கிறதோ அதை வழியாக சென்று அதே வழியாக திரும்பி வருவேன். அடுத்த நாள் வேறு வழியாக சென்று வேறு வழியாக வருவேன். இது என்னுடைய வழக்கமாக வைத்துள்ளேன். ஆதலினால் நான் ஒரு வழிப்போக்கன் தான். இதில் எனக்கு வந்து எந்த விதமான சங்கடமும் இல்லை. நான் ஒரு வழிப்போக்கன் தான். எனவே நண்பர்களே, எனது கருத்து, நான் உங்களிடம் இதை திணிக்க நான் முயற்சிக்கவில்லை, முயற்சிக்கவும் மாட்டேன். அது அவசியமும் இல்லை. எப்படி பல ஆறுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கடலிலே போய் கலக்கிறது, அதுபோலத்தான் வாழ்க்கையும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மார்க்கம் உண்டு. எல்லோரும் கடைசியாக சென்றடைய இடம் ஒன்றே ஒன்றுதான். பிறந்த இடம் ஒன்றாக இருக்கும், அந்த கடைசியாக சேரும் இடம் வேறு விதமாக இருக்கும். அது எல்லோருக்கும் தெரியும். சுடுகாடு அல்லது இடுகாடு அல்லது எரிக்கக்கூடிய காடு, இல்லையா? அப்படித்தான் வாழ்க்கை. எங்கே தொடங்குகிறோமோ அங்கே முடிவதில்லை, வேறு இடத்தில்தான் நம்முடைய பயணம் முடிவடையும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.